ஐயையோ, இது என்ன? அப்பா, இது என்னப்பா?
ஊது போய் காமெடி பண்ணாத, காத்து ரிட்டன் வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஒரு கேம்.
ஹாய்.
இன்னைக்கு அதாவது என்னன்னா, சரண்யாவும் நானும் வந்து, பாப்பாவும் நானும் ஒரு டீம்,
நானும் ரியானும் ஒரு டீம்.
சரண்யாவும் ரியானும் ஒரு டீம். அதாவது என்னன்னா, ஆள் ஒவ்வொரு டீமுக்கும் 10 10 பலூன். அந்த 10 பலூன் யார் வந்து ஃபர்ஸ்ட் உடைக்கா அப்படிங்கிறதான் பெட் இன்னைக்கு. ஓகேவா? பெட்டில் ஜெயிச்சிங்கன்னா நீங்க 500 ரூபாய், 500 ரூபா பெட்டு.
பெட்டு.
பெட்டில் ஜெயிச்சிங்கன்னா நீங்க ஒரு 500 ரூபா.
சரி, பெட்டை வச்சு.
நாங்க ஜெயிச்சிட்டோம்னா நீங்க 500 தரணும், நீங்க ஜெயிச்சிட்டா நாங்க 500 தருவோம்.
ஓகே.
எங்க சார்பில் உள்ள 500 ரூபா பாப்பா வைங்க. உங்க
இந்தா 500 ரூபாய் பெட்டு.
சார்பில் உள்ள 500 ரூபா அங்க வைங்க.
வைங்க.
ஓகேவா?
அப்ப இந்த 500 ரூபா அம்மாக்கு தான் வரப்போகுது பாப்பா.
சரி, அது யாருக்கு வரட்டு.
இந்த 500 ரூபாய் எங்களுக்கு தான் வரப்போகுது.
சரி பாப்போம், யாருக்குனாலும்
இந்த ரெண்டு 500 ரூபாய் எங்களுக்கு தான்.
சரி பாக்கலாம்.
ரெண்டும் நமக்கு தான் வரப்போகுது. 500 ரூபா பெட்டு.
சரி பாப்போம், 500 ரூபா
ஓகே
இதுல ரூல்ஸ் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன்.
பெட்டு.
10 பலூன் யார் ஃபர்ஸ்ட் உடைக்காங்களோ அவங்க தான் வின்.
ஓகே
அந்த 10 பலூனும் ஊதி தான் உடைக்கணும். வேற எந்த முறையில உடைச்சாலும் அது கிடையாது,
ஊதி
ஓகே.
ஏற்றுக்கொள்ளப்படாது. கையை வச்சு அமுக்கியோ அல்லது ஏதாவது திருக்கியோ எப்படியாவது உடைச்சோம்னா அது வந்து கவுண்டில் கிடையாது.
ஊதி
சரி,
10 பலூனும்
மூணு சொல்றேன்.
ஊதி தான் உடைக்கணும்.
ஊதி தான் உடைக்கணும்.
ஊதி தான் உடைக்கணும்.
ரைட்டா?
ஊதி சொட்டை போட்டு கையை வச்சு அங்கே உடைக்க கூடாது.
ஓகே
ஆமா. இந்த சேனலை, இந்த கேம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை வந்து
ஊதி சொட்டை போட்டு திருக்கி உடைக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளுடைய.
அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகேவா?
ஓகே ஓகே, கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா?
கேமை ஸ்டார்ட் பண்ணுவோமா? சரி பாப்பா, சரி ரியான், உங்க டீமுக்கு தேவையான ஒரு 10 பலூன் நீங்களே எடுத்துடுங்க.
சரி, 10 10 10 கொடுங்க.
எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி எடுங்க.
1 2
நமக்கு ஒரு 10 பலூன் வேணுமா?
சரி,
3 4 5 6
6 இருக்கு, 5
எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி எடுங்க.
7
இது
8 9
பாப்பா மெல்லிசான பலூன் எல்லாம் திக்கான பலூன் எடுத்த மாதிரி இருக்கு. ரெடி எடு எடு எடு. 10 எடுத்துட்டியா?
9 எடுத்திருக்கேன். 10.
10 இருக்குல்ல?
9 எடு, 10 எடுத்தாச்சா? சரி, இந்த 5 ஒரு நிமிஷம் இருக்கு, எண்ணிடும்.
டான் டான்.
கொண்டாங்க, எண்ணிடும்.
1
ஆமா, குவாலிட்டி செக்கப் அந்த இது செக்கிங் உண்டல்ல.
ஏன்னா
1 2 5. ஓகே, அங்க ஒரு 10 இருக்கு. நம்மகிட்ட 10 இருக்கா?
1
நாங்களும் செக் பண்ணிக்கிட்டோம்.
செக் பண்ணிடுங்க, செக் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது என்ன கொடுமையா இருக்கு.
ஆமா,
4 5
10. ஓகே, இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா உள்ள பலூன்.
ரைட்.
இதை முன்னால் வச்சிருமா?
சரி, okay okay
முன்னால் அங்கே இருக்கு. ஓகேவா?
4
okay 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 okay.
இப்போ இதுல வந்து Ryan நீ ஊதக்கூடாது, அம்மா தான் ஊதணும்.
9.
இங்க பாப்பா ஊதக்கூடாது, நான் தான்
திக்கான பலூனா
நாங்க
ஊதணும்.
இருக்கு.
எத்தனை பலூன் உடைச்சிருக்கேன்னு கவுண்ட் பண்ணணும்.
நீ பாப்பா, நீ அப்பாவுக்கு எடுத்து எடுத்து தரணும். நீ அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கணும். சரியா? என்னது ஏதோ ரகசியம் சொன்னா.
அது நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம், எப்படி உடைக்கலாம், ஏதாவது டெக்னிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
எப்ப நீங்க திக்கான பலூனா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அப்ப இந்த பலூன்லாம் நீங்க வச்சிருக்க, அதெல்லாம் நாங்க வச்சிருந்தோம்.
வேணாம் வேணாம், இருக்கு.
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எல்லாம் ஒரே பலூன் தான், எல்லாம் ஒரே பலூன் தான்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா இந்த 10 பலூனையும் நீங்க வச்சிருங்க.
டடாங். சரி, இருக்கட்டும், நாங்க இப்ப எடுத்தாச்சுல.
இருக்கா? ஓகேவா? 10 இருக்குங்களா?
சரி, எடுத்தாச்சு.
ரைட்.
10 இருக்கு. அம்மா ஒன்று கையில் வச்சிருக்காங்க.
அப்படி வச்சுருந்தா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். பாப்பா என்ன சொல்றேன்னா, அவங்க ஏதோ கள்ளத்தனமா உடைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஊக்கு ஏதோ வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம், எங்கிட்டலாம் ஒண்ணுமே இல்ல.
அப்படி வச்சுருந்தா அது கிடையாது. மணி கவனிச்சுக்க பாப்பா.
எங்கிட்டலாம் ஒண்ணும் இல்ல. கேம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி பாப்பா, அண்ணு அப்படி ஏதாவது உடைச்சாங்கன்னா நம்ம அவங்கள டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடலாம்ல.
ஆ சரி சரி.
ஆமா சரியா? இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஆ
பாப்பா நீ பாப்பா என்ன பாரு, 1 2 3 சொல்லுவோம். ஸ்டார்ட்னு சொல்லுங்க.
ஆ
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
யார்? ரியான் சொல்லுமா?
நான் சொல்றேன்.
சரி, ரெண்டு பேரும் சான்ஸ் சொல்லுங்க.
சரி சார் சொல்லுங்க.
Ready set
3 ready start 3
ஏமா
1.
1
ready start 3 2 1 go.
1 Go.
ஓ,
ஐயோ,
நீ சும்மா இருப்பா.
அம்மா
ஊது போய் காமெடி பண்ணாத, காத்து ரிட்டன் வந்துடும்.
ஐயோ ஐயோ
ஊதுறதுக்குள்ள அப்பாவை பாருங்க.
இங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது. இது என்ன இவ்வளவு பெருசா ஊதி இருக்கு?
பாப்பா ஏடு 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 ஏடு.
ஐயோ இது என்ன? அப்பா, இது என்னப்பா?
அவங்க எப்படி சின்ன பொண்ணு வந்தாங்க. நம்ம அவங்க தூக்கி
<laughs>
ஊது, அம்மா ஊது, அம்மா ஊதுமா,
தனியா கண்ணீர்லாம் வருது. பாப்பா பாம்போல பாக்கா.
1 2 3 4 5. இன்னும் 5 தான் பாருங்க டக்குனு.
ஸ்ட்ரேட்டா வச்சு ஊது. அது ஸ்ட்ரேட்டா ஊதுதான்னு பாப்போம் கரெக்டா.
இன்னும் 5, இன்னும் 5, இன்னும் 5 தான், இன்னும் 5 தான்.
ஊது ஊது. அம்மா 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 அம்மா. ஐயோ
இன்னும் 4.
ஏன் ஊதுமா?
எங்களுக்கு இன்னும் 4, எங்களுக்கு இன்னும் 4. ஏமா?
சிக்ஸ். அப்பா
பாப்பா கண்ணில் தெரிச்சிடாவ அம்மா ஊத்துறது ஊதுறது.
எங்களுக்கு இன்னும் 3 தான். இன்னும் 4. ஐயோ.
ஏப்பா கொஞ்சம் ரிஸ்க்.
இன்னும் 3 தான் இருக்கு எங்களுக்கு.
அம்மா அம்மா ஊது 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 ஊது. அம்மா அப்பா ஊது ஊது. நான் சொல்றது ஊதுமா ஊதுமா சூப்பர்மா ஊதுமா ஊதுமா. ஊது ஊது ஊது. ஊதுமா ஊதுமா ஊதுமா. அப்பா நீ வச்சிருக்க பலூன் ஊதுமா.
அப்பா டக்குனுப்பா.
அவன் எங்க? ஊது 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 ஊதுமா ஊதுமா.
அப்பா டக்குனு ஊதுங்கப்பா. அப்பா அப்பா அப்பா.
ஊதா. அம்மா உனக்கு சூப்பர்.
அம்மா அப்பா.
இரு. லைட் லைட் இருக்கு, அது ஒரு பிரச்சனை இல்லை. லைட்டு எத்தனை எத்தனை என்ன எத்தனை இருக்கு?
எப்ப ரெண்டு ரெண்டு இன்னும்.
நல்லா ஊதுமா நல்லா ஊதுமா ஊதுமா. மன சொல்ல ஊதுமா. அம்மா அம்மா உடையுமா.
இல்ல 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 இல்ல, ஏதோ சீட்டிங் நடந்திருக்கு.
இல்ல இல்ல, நாங்க உடைச்சிட்டோம், நாங்க உடைச்சிட்டோம்.
அப்பா ஏதோ ஊருக்கு ஏதோ கையில தூக்குறாங்க.
நாங்க நாங்க நாங்க.
ஏதோ பிளான் போடுறாங்க அவங்க.
எப்ப கீழே ஒண்ணுமே கீழே விழலப்பா. ஒண்ணே ஒண்ணு. ஊதுமா நீ ஊதுமா நீ ஊதுமா. ஐயோ ஊது.
இல்ல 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 இதுல இல்ல இதுல ஏதோ சீட்டிங் நடந்திருக்கு பாப்பா.
என்னது? இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல, ஒரு சீட்டிங் கிடையாது.
ஒரு சீட்டிங் கிடையாது.
பாப்பா, ஒரு சீட்டிங் கிடையாது.
நீங்க லைவா
பாப்பா, நான் இது எங்க இருந்து எடுத்தா?
எல்லாம் உங்ககிட்ட உள்ளதுதான், ஒரு சீட்டிங் கிடையாது.
இல்ல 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 இல்ல, ஏன் நம்ம தானே நாங்க தான் லீடிங்ல போயிட்டு இருந்தோம்.
இல்ல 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 இல்ல,
சரி இருங்க, 30 பலூன் தானே,
நாங்க வீடியோ
ஆமா,
10 10.
பாருங்க, ஒண்ணும் இல்ல,
இப்போ இதுல 1
அது இதுல இருக்கு ஒண்ணு.
வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
2 3 4 5 6 7 8 9.
ஆ ஆ ஆ என்ன ஒரு பலூனுங்க? உங்க பலூன் ஒண்ணு
அது இந்த மாதிரி கலர்
இவ எடுத்து வச்சுட்டா, இவ எடுத்து
இது.
நாங்க எடுக்கவே இல்ல.
வச்சுட்டா,
சரி, இது எங்க இருந்து எடுத்தா பாப்பா?
அவ அங்கிருந்து எடுத்திருக்கா தெரியாம.
சரி ரைட்டு. ஆனா அது ஓகே, எங்களுக்கு ஒரு பலூன் மீதி இருந்து, நான் ஒத்துடுதேன், ஒண்ணு இருந்துச்சு.
ஒண்ணுதான், ஒண்ணு.
ஆனா உங்க பலூன் எங்க?
உடச்சிட்டோம்.
இங்க வா ரியா, இங்க வா.
நிஜமா இல்ல, கரெக்டா கரெக்டா விளையாண்டுருக்கு.
இல்லையே,
இல்லையே, இது என்னது?
ஏன் இது உங்க பலூன் கீழே பறந்து விழுந்திருக்கு.
இது உடஞ்சேதான் இருக்கு. இது உடஞ்சேதான் இருக்கு.
உடஞ்சிருக்கு, இங்க பாருங்க, உடஞ்சிருக்கு.
உடஞ்சிட்டோம், உடஞ்சிருக்கு.
உடஞ்சுதான்.
இது என்னப்பா இது?
ஆமா
ஜெயிச்சனா வந்து ஒத்துக்கிட மாட்டேங்காங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க
இது பாருங்க, இது லைவா நடக்குது. இவங்க வந்து ஏமாத்துறாங்க, இவங்க ஏமாத்துறாங்க.
சரி ஓகே, நாங்க தான் வின்.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்க தான் வின்னுப்பா, நாங்க தான் வின்னு.
நீங்க வின் பண்ணதை பத்தி.
என்ன ஆனா இவன ஒரு
ஆனா நான்
நான் அதுக்கப்புறம் அதையும் விட நாங்க முயற்சி பண்ணி ஸ்பீடா வந்திருக்கோம்.
பலூன் இதுல இருந்து எடுத்திருக்கான்.
ஏதோ நடந்திருக்குடா.
ஹலோ, எதுவும் நடக்கல. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்க, எதுவும் நடக்கலன்ட்டு.
அப்பா
இல்ல இதுல பாப்பா, முதல்ல நான் தானே ஒரு பலூன் எக்ஸ்ட்ரா
நல்ல வீடியோவை செக் பண்ணி பாருங்க.
நீங்க ஊதிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் நாங்க உங்களை பீட் பண்ணி வந்துட்டோம்.
ஊதிருந்தேன். பீட் பண்ணிலா? அப்படியே பாப்பா.
அப்பா இல்ல, நான் நல்லா பார்த்தேன்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 2 பலூன், எங்களுக்கு 2 பலூன் இருந்துச்சு.
இவங்க லேசா திருக்குன மாதிரி இருந்து.
திருக்குனாங்களா பலூனையா?
திருக்கல திருக்கல. ஆனா இன்னொரு சந்தேகம்
சரி அது
லேசா.
எனக்கு, உங்க பலூன் இவ்வளோண்டு இருந்தது எப்படி உடஞ்சிச்சு? எனக்கு ஒரு
எவ்வளோண்டு எங்களுக்கு அந்த சைஸ்ல பலூன் உடையவே இல்லையே.
இவ்வளோண்டு பலூன்.
ரெண்டாவது பலூனு.
ஆமா, ரெண்டாவது பலூனா எதையோ
இல்ல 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 இல்ல, உடையவே இல்லை.
சரி ஓகே,
உடஞ்சிச்சு.
நாங்க எதுவுமே இது பண்ணல.
சின்ன
நான் இப்படிதான் கையை வச்சு ஊதுனேன், எல்லாம் உடைய.
நானும் கரெக்டா தானே ஊதுனேன் பாத்தீங்களா?
சரி ஓகே, எனிவே சரி ஓகே, நம்புறேன் கரெக்டாக தான் பண்ணியிருப்பீங்கன்ட்டு.
ஃபுல்லா ஊதி தான் உடைச்சேன்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு குழப்பம் என்னன்னா, நான்
உங்களை நாங்க போட்டி போட்டு அவ்வளவுக்குள்ள ஸ்பீட் பண்ணி நாங்க கொண்டு வந்திருக்கோம்.
அப்பா அப்பா,
அவ்வளோக்குள்ள உடைச்சிட்டீங்களா?
ஆமா,
ஆனா
எங்களுக்கு எப்படி இவங்க வின் பண்றாங்க? எப்படி
நாங்க 9 பலூன் உடைக்கக்குள்ள நீங்க 10 உடைச்சிட்டீங்களா? எனக்கு ஒரு பலூன் மீதி இருக்குது, நம்பவே முடியல.
அதுதான் நாங்க ஸ்பீடா பண்ணிருக்கோம். என்னம்மா?
ஒரு பலூன் டக்குன்னு உடச்சிட்டோம்.
அப்படியா?
ஏன் தெரிஞ்சது?
சரி ரைட் ஓகே, அந்த ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். எங்க மனுவான் கையில கொடுமா. சரி கொடுத்துருங்க.
வரட்டு வரட்டு வரட்டு.
சரி கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
அது ஆல்ரெடி எங்கிட்ட உள்ளதுதாம்மா.
சரி சரி, அது அவங்க இது. சரியா?
ஒரு இருந்து வாங்கின ரூபா வேண்டாம்.
சரி சரி வச்சுட்டு போ.
என்னப்பா,
இனி லேசா சீட்டிங் பண்ண மாதிரி இருந்தா அதான் இந்த இது.
ஆமா சரி ரைட்டு, சரி ரைட்டு கொடுத்துரு பாப்பா. சரி கொடுத்துரு.
நாங்க தான் வின்னர்.
நம்ம சரி, நம்ம இந்த கேம்ல நம்ம தோத்தாலும் அடுத்த கேம்ல நானும் பாப்பாவும் கண்டிப்பா ஜெயிப்போம். என்னம்மா?
ஓகே,
எப்படி போய் இவங்க எப்படி வின் பண்றாங்க?
எனக்கு அதான் தெரியல, ஏதோ ஏதோ
ஏதோ சீட்டிங் பண்ற மாதிரி.
சீட்டிங்ல அதெல்லாம் ஒரு சீட்டிங் இல்ல.
சீட்டிங் பண்ணுறாங்க. சீட்டிங் பண்ண மாதிரி தெரியல.
தோத்துட்டு சீட்டிங் பண்ணோம் சீட்டிங் பண்ணோம்னு சொன்னா என்ன அர்த்தம் இது?
சரி ரைட், இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ரைட் ஓகே, ஜெயிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாழ்த்துக்கள்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி இருந்துட்டு போட்டுவா. சரி மக்களே, இந்த மாதிரி video வந்து இந்த
Time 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 time.
இந்த
கை கையை
கை கொடுக்கணும்.
கை கொடுக்குறாமா.
ஆ தோ அழகா தோத்தீங்க, அழகா தோத்தீங்க, சூப்பர்.
மெல்ல மெல்ல. தண்ணி வந்துடாம அடிக்கிற அடியில. சரி சரி சரி,
சரி பரவாயில்ல, என்னையால தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இருந்தாலும் தோத்து விட்டேன் என்று நினைக்கிறேன்.
முடியாது, முடியவே முடியாது.
சரி பரவாயில்ல, ஜெயிச்சாலும் என்னோட ஒய்ஃப் தானே, சந்தோஷமா இருக்கு, என் பிள்ளை தானே.
இது உடச்சுக்காமி.
சரி ஓகே.
சரி வாழ்த்துக்கள்.
முடிஞ்சா இது ஓட, இது ஓட, இது ஓட, இதை ஊதி ஓட, இதை ஊதி ஓட,
அம்மா ரியான் என்ன என்ன இது சப்போர்ட்டு பாப்பா, ரியான் என்ன சப்போர்ட் பண்ண பார்த்தால அம்மாவுக்கு
சரி,
ஊதி ஓட.
இது ஊதி உடைக்க சொல்லுதா என்ன?
எம்மாடி எம்மாடி எம்மா. சரி அது சும்மா சொல்றா, பாவம் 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 பொழைச்சிட்டு போட்டு.
நான்
ஏதோ சீட்டிங் பண்ண மாதிரி இருக்கா?
சரி மக்களே, இந்த மாதிரி கேம் வந்து நீங்களும் உங்க வீட்டில் வந்து
பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட்.
பனிஷ்மெண்டா? சரி, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கா.
சரி முடிச்சிருமா?
ம் சரி ஓகே
சரி ஓகே, இந்த மாதிரி கேம் வந்து நீங்க சரி அப்பா கொஞ்சம் பேசிடுறேன், அதுக்கு பிறகு பேசணுமா.
இந்த பலூனை ஊதி ஓட.
இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேம் வந்து நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி நாங்கள் இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான கேம் போடுவோம், நீங்க பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம்.
ஓகேவா ரியான்?
பனிஷ்மெண்ட் பண்ணு,
ரியான் நல்லா இருந்துச்சா?
புடிச்சிருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சா?
பனிஷ்மெண்ட் பண்ணு, பனிஷ்மெண்ட் பண்ணு,
ரெண்டு பேரும் இன்ட்ரெஸ்ட்னால தான் இந்த கேம் வந்து நாங்க வந்து பண்ணோம்.
ஆமா ரியான்,
பனிஷ்மெண்ட் பண்ணு.
என்னன்னா பண்றேன்
பாப்பாவுக்கும் ரியானுக்கு வந்து இந்த மாதிரி Balloon game போடுவோம் அப்படின்ட்டு
மாதிரி
ரொம்ப நாளாவே சொல்லிட்டே இருந்தாங்க.
சொல்லிட்டே இருந்தாங்க.
அப்புறமா ரெண்டு பேருக்கு வேற லீவா, அதனால சரி ஓகே நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ணியாச்சு. இனிமே நாளைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம்.
ஆமா ஆமா, டாடா பாய்.
டாடா பாய்.
Bye bye.
punishment பண்ணு.